அன்பில் சிறந்த நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் ஹென்றி. faira யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, போலி ஆவணங்கள் மூலமும் ஆள் மாறாட்டம் மூலமும் மோசடியாக உரிமையாளருக்கு தெரியாமல் சார் பதிவாளர்களால் பதிவு செய்யப்படும் போலி ஆவணங்களை மாவட்ட பதிவாளர் நிலையில் அவர்களுக்கு அதிகாரம் வழங்கி கடந்த 2022ஆம் ஆண்டு tamilnadu அரசு ஒரு சட்ட திருத்தத்தை மேற்கொண்டு tamilnadu அரசிதழில் ஒரு வெளியீட்டு எண் 428 ஆகவும், அதேபோன்று tamilnadu அரசு சட்ட எண் 41/2022 ஆகவும் கடந்த 16/8/2022 தேதி சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்து tamilnadu பதிவுத்துறை தலைவர் அவர்கள் 24819/2021 நாள் 14/9/2022 மூலம் மேற்கண்ட போலி ஆவண ரத்து சட்டம் 16/8/2022 முதல் நடைமுறைக்கு வந்திருக்கிறது என்கிற தகவலை மண்டல பதிவுத்துறை தலைவர்களுக்கும் மாவட்ட பதிவாளர்களுக்கும் சார் பதிவாளர்களுக்கும் ஒரு அறிவிப்பு கடிதமாக அனுப்பப்பட்டு, அது முதல் இப்படி ஆள் மாறாட்டம் மூலமாகவும் போலி ஆவணங்கள் மூலமாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கும் ஆவணங்களை ரத்து செய்வதற்கான முயற்சியில் பதிவுத்துறை ஈடுபட்டிருந்தது. இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் மாவட்ட பதிவாளர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 5 சட்டப்பிரிவுகளை திருத்தம் கொண்டு வந்தார்கள். அதாவது 77A மாவட்ட பதிவாளர்கள் நிலையிலேயே அதனை ரத்து செய்வது, அவர்கள் முரண்பாடாகவும் அழுத்தத்தின் பேரிலும் மிரட்டலின் பேரிலும் ஒருவேளை உயிருக்கு பயந்து நேர்மையற்ற முறையில் அல்லது தவறான முறையில் தவறி ரத்து செய்திருந்தால் அதனை மேற்முறையீட்டு அலுவலராக பதிவுத்துறை தலைவர் அவர்கள் விசாரித்து சரியான நடவடிக்கை எடுக்கலாம் என்று சொல்லி பதிவுத்துறை சட்ட பிரிவு 77B 22A அனுமதியற்ற வீட்டுமனை பிரிவு, அது சம்பந்தமாக 22Bன்னு ஒரு சட்டப்பிரிவை சேர்த்திருக்கிறாங்க. 81A மற்றும் 81B ஆகிய 5 சட்டப்பிரிவுகளை உட்புகுத்தி இந்த சட்ட திருத்தத்தை tamilnadu அரசு மேற்கொண்டிருக்கிறது. இந்த சட்டத்தில் பல ஆயிரம் மனுக்கள் போலி ஆவணங்கள் மூலமாகவும் ஆள் மாறாட்டம் மூலமாகவும் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் தரப்பிலிருந்து பதிவுத்துறையினுடைய மாவட்ட பதிவாளர்களுக்கு புகாராக கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த புகார்களை மாவட்ட பதிவாளர்கள் ஏற்று பதிவு செய்து ஒரு அழைப்பாணையை சம்பந்தப்பட்ட இரு நபர்களுக்கும் அனுப்பி வைத்து விசாரணையை மேற்கொண்டு அந்த ஆவணங்களை எல்லாம் ஒரு முறைக்கு இரண்டு முறைக்கு மூன்று முறை விசாரணை மேற்கொண்டு அந்த ஆவணங்களின் அடிப்படையில் சிலர் ரத்து செய்திருக்கிறார்கள். சிலர் தான் தோன்றித்தனமாக தன்னிச்சையாக சுயநல லாபத்திற்காக ரத்து செய்திருக்கிறார்கள். சிலர் அரசியல் பிரமுகர்களிடத்திலே, அது எதிர்கட்சி ஆளுங்கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அதிகாரமிக்கவர்களிடத்திலே நன்மதிப்பை பெற வேண்டும் என்கிற அடிப்படையிலே ரத்து செய்திருக்கிறார்கள். சில மாவட்ட பதிவாளர்கள் நெஞ்சுறுதியோடு நேர்மையான முறையில் ரத்து செய்திருக்கிறார்கள். சில மாவட்ட பதிவாளர்கள் தன்னுடைய சுயநல லாபத்திற்காக பெருமளவிலே பெருந்தொகையை கையூட்டாக பெற்றுக்கொண்டு ரத்து செய்திருக்கிறார்கள். சில மாவட்ட பதிவாளர்கள் உயிருக்கு பயந்து அங்கு அத்துமீறி நடக்கக்கூடிய சமூக விரோதிகளினுடைய அச்சுறுத்தலுக்கு பயந்து, உயிருக்கு பயந்து, குடும்ப நபர்களின் உயிருக்கு பயந்து ரத்து செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் தரப்பில் பல வகையிலும் புகார்கள் எழுந்த வண்ணம் இருந்தது. இதில் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் இது குறித்து பொதுநல வழக்காகவே தொடுத்தார். அந்த பொதுநல வழக்கின் அடிப்படையில் சட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியதுக்கு பிறகு பதிவு செய்யப்படக்கூடிய போலி ஆவணங்களை மாவட்ட பதிவாளர் நிலையில் ரத்து செய்வது சற்று சரியாக இருக்கும் என்கிற அடிப்படையிலும் அங்கு குறுக்கு விசாரணைகளும் ஆலோசனைகளும் ஆர்கியூமெண்ட்டும் நடந்தது, வாதங்களும் நடந்தது. ஆனாலும் நீதிமன்றம் இப்படி மாவட்ட பதிவாளர் நிலையில் அவர் ஒன்றும் நீதிபதி அல்ல, முறையாக அந்த ஆவணங்கள் தவறு என்னும் பட்சத்தில் அவர்கள் பரிந்துரைக்கலாம், அதில் பதிவுத்துறை ரீதியான நடவடிக்கையை மேற்கொள்ளலாமே தவிர அந்த ஆவணத்தை தன்னிச்சையாக ரத்து செய்வதற்கான அதிகாரம் இல்லை. ஆகவே இந்த சட்டத்திற்கு இடைக்கால தடை விதிக்கிறோம் என்று சொல்லி இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதன் மீது பதிவுத்துறை தரப்பில் மேல்முறையீடு செய்து ஒரு அஃபிடவிட் பிரமாண வாக்கு மூலமும் எத்தனை ஆவணங்கள் இதுவரை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, எந்த நிலைகளிலெல்லாம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, ஏன் இந்த சட்டம் வேண்டும், இந்த சட்டத்தின் மூலம் பாதிக்கப்படக்கூடிய பொதுமக்களுக்கு விரைவிலே தீர்வு கிடைக்கும் என்கிற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் கொண்டு வரப்பட்ட சட்டம் என்று சொல்லி பதிவுத்துறை தரப்பில் பல்வேறு விளக்கங்களும் நீதிமன்றத்திற்கு கொடுக்கப்பட்டது. உண்மைதான். ஆனால் மனசாட்சிப்படி 10% தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது பயனுள்ள சட்டமாக அமைந்ததே தவிர பெருமளவில் இந்த சட்டம் பெரும் நெருக்கடிகளை சொத்துக்களை வாங்கி வைத்திருக்கிற பொதுமக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா மாவட்ட பதிவாளர்கள் அத்தனை பேரும் அவர்கள் ஒன்றும் நீதிபதிகள் அல்ல, அவர்களுக்குரிய பாதுகாப்போ அல்லது காவல்துறையினுடைய உதவியோ இருக்காது. அவர்கள் அதிகாரமிக்கவர்களின் அழுத்தத்திற்கு பயந்து, சுயநல லாபத்திற்காக உயிருக்கு பயந்து பல ஆவணங்களை ரத்து செய்திருக்கிறார்கள். ஏன்னா மேல்முறையீடு இருக்கிறது. ஒருவேளை அவர் தவறாக ரத்து செய்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க முடியுமா என்று சொன்னால் எடுக்க முடியாது. மேல்முறையீட்டு அலுவலர் இடத்திலே மேல்முறையீடு செய்துதான் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும்.
இப்படி ஒரு ரத்து செய்த சம்பவம் கடலூர் பதிவு மண்டலத்தில் திண்டிவனம் மாவட்ட பதிவு அலுவலகத்தில் பணியாற்றிய திரு பாலசுப்ரமணியம் என்கிற ஒரு மாவட்ட பதிவாளர் கிட்டத்தட்ட ஒரு ஆவணத்தில் 40க்கும் மேற்பட்ட புல எண்களை குறிப்பிட்டு பல சொத்துக்களை இணைத்து ஒரே ஆவணமாக பதிவு செய்திருக்கிறார். ஆனால் அதில் ஒரு குறிப்பிட்ட புல எண் மாத்திரம் தவறுதலாக பதிவு செய்யப்பட்டிருப்பதாக புகார் கொடுத்ததின் அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக 40 புல எண்களையும் உள்ளடக்கிய அந்த ஆவணத்தையே ரத்து செய்து வில்லங்கத்திலே குறிப்பு எழுதியிருக்கிறார். அந்த அடிப்படையில் பட்டாவும் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி பல சம்பவங்கள் tamilnadu முழுவதும் இந்த போலி ஆவண ரத்து சட்டத்தின் மூலமாக ரத்து செய்த ஆவணங்களை வில்லங்க சான்றிதழ்களை குறிப்பிட்டு அந்த அடிப்படையிலே வருவாய் பதிவேடுகளும் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அது குறித்தும் நீதிமன்றத்திலே தொடர்ந்து வழக்கு நடந்து கொண்டு இருந்தது. பலகட்ட விசாரணைக்கு பின் நீதிபதிகள் மிகச்சரியான தீர்ப்பினை வழங்கியிருக்கிறார்கள். ஏன்னா நம்முடைய அறிவார்ந்த பெருமக்கள் பதிவுத்துறையை ஆளுமை செய்யக்கூடிய மிக முக்கிய பொறுப்புகளிலே வகிக்கக்கூடியவர்கள், ஆலோசனை வழங்குகின்றவர்கள், சட்ட வடிவத்தை வரைவு செய்தவர்கள், சட்ட ஆலோசகர்கள் எல்லாம் அந்த வரைவிலே கோட்டை விட்டுவிட்டார்கள். பகுதி சொத்துக்களை மாத்திரம் இப்படி போலியாக பதிவு செய்திருக்கும் பொழுது அதை மாத்திரம் நீக்கம் செய்து பகுதியாக ரத்து செய்வதற்கான சட்ட திருத்தத்தை வரைவாக கொடுக்காமல் ஒட்டுமொத்த ஆவணத்தையும் ரத்து செய்வதற்கான அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் மாவட்ட பதிவாளரும் ஒட்டுமொத்த சொத்துக்களையும் பல புலையன்களை கொண்ட சொத்துக்களை பதிவு செய்திருக்கிற ஆவணத்தில் ஒரு புலையன் பிழை ஏற்பட்டிருந்தாலும் ஒட்டுமொத்தமாக ரத்து செய்யக்கூடிய அவலங்கள் தொடர்ந்து அரங்கேறியது. இதன் விளைவாக அப்படி பாதிக்கப்பட்ட தரப்பிலும் நீதிமன்றத்தை நாடிய பொழுது நீதிமன்றம் மிகச் சரியான தெளிவான விளக்கத்துடன் இந்த போலி ஆவண, அதாவது ஆள்மாறாட்டம் மூலமாகவும் போலி ஆவணங்கள் மூலமாகவும் அப்படிப்பட்டவர்களை ஒரு சிலர் சார்பதிவாளர்கள் ஊக்குவித்து சுயநல லாபம் அடைந்து பதிவு செய்வார்கள் ஒருபுறம், அதையே கண்டுபிடித்து ரத்து செய்வார்கள் மாவட்ட பதிவாளர்கள் மறுபுறம். இதுதான் பதிவுத்துறையினுடைய அவலம். பொதுமக்கள் பதிவுத்துறையின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு இது மாபெரும் குந்தகம். இப்படி இந்த பதிவு போலியான ஆவணங்களை பதிவு செய்கிற இந்த ஆவணங்களை ரத்து செய்கிற சட்டத்தை நீதிமன்றம், அதாவது அரசாணையை, இந்த சட்ட பிரிவினை ரத்து செய்ததோடு மட்டுமின்றி மாவட்ட பதிவாளர்களால் இதுவரை போலி ஆவணங்கள் என்று சொல்லி அடையாளம் காணப்பட்டு ரத்து செய்த அந்த உத்தரவுகளும் செல்லாது என்று சொல்லி கடந்த ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி 2/8/2024 அன்று பிறப்பித்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவிலே போலி ஆவணத்தை ரத்து செய்யும் சட்டப்பிரிவும் செல்லாது, அந்த அரசு ஆணையும் செல்லாது, அந்த அந்த சட்டப்பிரிவை பயன்படுத்தி உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட ரத்து செய்யப்பட்ட ஆவணங்களுடைய உத்தரவும் செல்லாது என்று சொல்லி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பினை வழங்கி பதிவுத்துறைக்கு ஒரு சம்மட்டி அடி விடுத்திருக்கிறது. ஸோ இது சரியான தீர்ப்பு. ஏனென்று சொன்னால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது பாதுகாப்பாக இருக்கும், உரிய நிவாரணம் உரிய நேரத்திலே விரைவாக வழங்கும் என்று சொல்லி நம்பிக்கொண்டிருந்த என்னை போன்றவர்கள், இந்த சட்டத்தை மனம் திறந்து பாராட்டி வரவேற்ற என்னை போன்றவர்கள் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்த பொழுது இது குறித்து பல்வேறு நேரலைகளிலும் பல செய்தித்தாள்களிலும் இது ஆகச்சிறந்த அரும்பெரும் திட்டம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிவாரணம் வழங்கக்கூடிய, உடனடி நிவாரணம் வழங்கக்கூடிய ஒரு அருமருந்து என்று சொல்லி ஆஹா ஓஹோ என்று பாராட்டி வரவேற்றவர்கள் எல்லாம் கூட இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்ததுக்கு பிறகு எப்படி யார் யாருக்கெல்லாம் வளைந்து நெளிந்து சொல் பேச்சை கேட்டு சுயபுத்தி இல்லாமல் இந்த மாவட்ட பதிவாளர்களை இந்த சட்டத்தின் மூலம் உண்மையான ஆவணங்களை கூட ரத்து செய்யும் அவலத்துக்கு தள்ளப்பட்டிருப்பதை கண்டு மிகுந்த மனவேதனை அடைந்ததோடு மட்டுமின்றி இப்படிப்பட்ட சட்டம் தேவையா என்கிற சஞ்சலத்திற்கும் ஆளாக்கப்பட்டோம். இதையெல்லாம் புரிந்து கொண்டு மிகச்சரியான முறையிலே இந்த பிரச்சனைகளை எல்லாம் கவனத்தில் கொண்டு வாதங்களை கேட்டறிந்து இந்த சட்டப்பிரிவை ரத்து செய்திருக்கிற மாண்புமிகு நீதிமன்றத்திற்கு ஃபெய்ராவின் சார்பிலே தலை வணக்கத்துடன் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த சட்டம் ரத்து செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 12 நாட்கள் கடந்திருக்கிறது. இதுவரை இது சம்பந்தமாக பதிவுத்துறை தரப்பில் மௌனம் காக்கிறது. ஏன் என்று தெரியவில்லை. மீண்டும் ஒருவேளை மேல்முறையீட்டுக்கு தயாராகிறதா பதிவுத்துறை என்பது கூட தெரியவில்லை. இது குறித்து பதிவுத்துறை தலைவர் சந்தித்து பேசுவதற்கோ அல்லது பதிவுத்துறையினுடைய உயர் அதிகாரிகளை சந்தித்து பேசுவதற்கு கூட அனுமதி கேட்கும் பொழுது அதற்கான அனுமதி நமக்கு கிடைக்கவில்லை. இது குறித்து அவர்கள் தரப்பில் என்ன விளக்கம் சொல்கிறார்கள் அல்லது அடுத்த கட்ட நிலைப்பாடு என்ன, இந்த சட்ட திருத்த ரத்து சட்டத்திற்கு என்ன பண்ண போகிறார்கள், இது நடைமுறைக்கு வரப்போகிறதா அல்லது மேல்முறையீடு செய்ய போகிறார்களா என்பது எல்லாம் ரகசியமாக ரகசிய அறையிலே பூட்டி வைக்கப்பட்ட பொக்கிஷம் போன்று, கிணத்தில் போடப்பட்ட கற்களை போன்று இது தொடர்கிறது. இந்த அவலம் தொடர்ந்தால் இப்படி பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் மேலும் பாதிக்கப்படுவார்கள். ஆகவே பதிவுத்துறை பொறுப்புக்கு சொந்தக்காரர்கள் இந்த நீதிமன்றம் வழங்கியிருக்கிற இந்த ரத்து என்கிற அந்த சட்டத்தை, அந்த தீர்ப்பை தார்மீகமாக ஏற்றுக்கொண்டு ஏற்கனவே போலியாக பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள் என்று சொல்லி மாவட்ட பதிவாளர்களால் அடையாளம் காணப்பட்டு பகுதி நிலங்களுக்கு பதிலாக ஒட்டுமொத்த ஆவணத்தையும் ரத்து செய்த அவலங்களை சரி செய்வதற்கும், பாதிக்கப்பட்டவர்கள் உண்மையான உரிமையாளர்கள் கூட ஒரு சில நய வஞ்சகர்களால் ஆவணங்களை ரத்து செய்யப்பட்டு பாதிக்கப்பட்டு தற்பொழுது நீதிமன்றத்தை நாடி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களுக்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய வகையில் பதிவுத்துறை சரியான ஒரு முடிவெடுத்து நடவடிக்கை எடுத்து இந்த வில்லங்க சான்றிதழிலே இந்த சட்டப்பிரிவின் கீழே ரத்து செய்யப்பட்டு குறிப்பிடப்பட்டிருக்கிற குறிப்பேடுகளை எல்லாம் நீக்குவதற்கு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த ஆவணங்களுடைய ரத்தின் அடிப்படையில் பல வருவாய் பதிவேடுகள் மாற்றம் செய்யப்பட்டு அடுத்தடுத்த ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் கூட ரத்து செய்து முந்தைய ஓனருக்கு, உரிமையாளருக்கு ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ணுறதுக்கு முந்தைய நிலையில் வைப்பதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு பதிவுத்துறை சரியான கொள்கை முடிவு எடுத்து அறத்தோடு ஒரு வழிகாட்டி நெறிமுறைகளை வகுத்து சுற்றறிக்கையாக வெளியிட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு சரியான நிவாரணம் வழங்க வேண்டும் என்று சொல்லி அகில இந்திய realestate கூட்டமைப்பின் சார்பிலே பொதுமக்கள் நலன் கருதி பதிவுத்துறையை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். மக்கள் நலனில் அக்கறையோடு உங்கள் ஹென்றி.